கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் புதிய வருஷத்தை காணும்படியாக நம் அருமை இரட்சகர் நமக்கு கொடுத்த கிருபைகளுக்காய் அவருடைய இரக்கங்களுக்காக அவரை நன்றியோடு நாம் சோத்தரிப்போமாக. இந்த நாளிலும் புதிய வருஷத்தை நாம் கண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்திலே ஜனவரி மாதம் முதல் தேதியிலே நம்மோடு ஆண்டவர் பேசுகிறதான வாக்குத்தத்தமான வார்த்தை ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், நீ என் தாசன், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. இருபத்தி ஓராவது வசனம் நமக்கு வாக்குத்தத்தமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நம் அருமை ஆண்டவர் நமக்காக கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்தின் கடைசி பகுதியிலே நாம் பார்க்கிறோம், இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்பதாக நம் ஆண்டவர் சொல்லுகிறார். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷங்கள் முழுவதும் நம் ஆண்டவர் நம்மை மறக்காமல் தகப்பன் தன் பிள்ளையை தூக்கி சுமப்பது போல நம் ஆண்டவர் நம்மை தூக்கி சுமந்து வந்தார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் நம் ஆண்டவர் நம்மை மறப்பதில்லை என்று சொல்லுகிறார். உலகத்திலே அநேகர் நம்மை மறந்து விடலாம், மனிதர்கள் மறந்து விடலாம், தாய் தகப்பன் மறந்து விடலாம், உறவினர்கள் மறந்து விடலாம், நண்பர்கள் மறந்து விடலாம். ஆனால் நம் ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை என்பதாக. இந்த வசனத்தினுடைய முதல் பகுதியிலே நாம் பார்க்கிறோம், யாக்கோபே, இஸ்ரவேலே, இவைகளை நினை, நீ என் தாசன், நான் உன்னை உருவாக்கினேன், இவைகளை நினை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இத்தனை ஆண்டுகள் நாம் பிறந்தது முதற்கொண்டு இத்தனை ஆண்டுகள் நம்மை நடத்தி வந்தவரை நினை என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். இவைகளை நினை என்று சொல்லும் பொழுது கடந்த நாட்கள் முழுவதும், கடந்த வருடங்கள் முழுவதும் நம்மை சுகத்தோடும் பலத்தோடும் பாதுகாத்து இந்த புதிய ஆண்டிலே அடியெடுத்து வைக்கும்படி நம் ஆண்டவர் கொடுத்த கிருபைகளை நினைக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் அப்படி நினைக்கும் போது வசனத்தின் அடுத்த பகுதி சொல்லுகிறது, நான் உன்னை உருவாக்கினேன். நாம் இவைகளை நினைப்போமேயானால் நம் ஆண்டவராகிய இயேசுவை நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவரை நினைக்கும் போது அவர் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் துவக்கத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்பதாக. இந்த வருடம் முழுவதும் நம்மை இந்த வார்த்தையின்படி மறக்காமல் நம்முடைய நமக்கு தேவைகளை உதவி செய்ய, நம்மிடத்தின் பலவீனத்தில் அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்க ஆண்டவர் நம்மை மறக்காமல் இருப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். வாக்கு கொடுத்த கர்த்தர் இந்த வருடம் முழுவதும் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார்.
நாம் யாவரும் கண்களை மூடி இந்த வார்த்தைக்காக ஜெபிப்போம். எங்களை அதிக அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். புதிய வருஷத்தின் ஆண்டவரே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷத்தின் துவக்கத்தின் முதல் மாதம் முதல் தேதியிலே ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கும்படியாய் நீர் கொடுத்த கிருபைகளுக்காய் நன்றி. ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய வார்த்தையோடு நீர் எங்களோடு பேசின தயவுக்காக நன்றி. ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தின்படி நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று வாக்கு கொடுத்தீரே. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே, இது எங்கெங்க எந்தெந்த பிள்ளைகள் எந்தெந்த நேரத்தில் கேட்கிறார்களோ அவர்களுக்கு சமயத்துக்கு தக்க வார்த்தையாய் வரும்படிக்கு நான் செபிக்கிறேன் அப்பா. நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று சொன்னீரே. ஒருவேளை இந்த வார்த்தையை கேட்கிறவர்கள் உலகத்தால், உலக மக்களால் ஆண்டவரே மறக்கப்பட்டிருக்கலாம், கடந்த வருஷங்கள் வரையிலும் மறக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டிலே என் ஆண்டவர் இயேசு நீர் மறவாமல் வைத்த அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். நான் உன்னை மறப்பதில்லை என்று சொன்னீரே. இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. Happy New Year. God bless you.